இலங்கையின் பொருளாதாரம் அமெரிக்காவின் கைகளில். இலங்கை தமிழ் இந்துக்களுக்கு நீதி கோரி டில்லியில் இந்து அமைப்புகள் போராட்டம். வீட்டு தீ விபத்தில் நான்கு குழந்தைகள் தீயில் கருகி பலி. இலங்கையின் பொருளாதாரம் அமெரிக்காவிலிருந்து கட்டுப்படுத்தப்படுவதாக இலங்கையின் முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அஜித் நிவார்ட் கப்ரால் தெரிவித்துள்ளார். நீதிமன்றத்திலிருந்து நேற்று வெளியேறும் போது சர்வதேச நாணய நிதியம் வழங்கிய நிதி வசதி தொடர்பான கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அவர், இலங்கையின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி தொடர்பான ஐஎம்எஃப் அறிக்கையின் நூற்றி ஐம்பத்தொரு பக்கங்களை தான் வாசிக்கப்பட்டது. உலகளாவிய கடன் வழங்குனரால் விதிக்கப்பட்டுள்ள நிபந்தனைகளை இலங்கை பூர்த்தி செய்வது இலகுவானதாக இருக்காது. அவற்றை திருத்த முடியாத சூழ்நிலை உள்ளது. என்னிடம் பேசுவதில் அர்த்தமில்லை. ஆட்சியாளர்களுடன் பேசுவதில் அர்த்தமில்லை. நீங்கள் வாஷிங்டனுக்கு சென்று இந்த கேள்விகளை முன்வைக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள்தான் நாட்டையும் பொருளாதாரத்தையும் கட்டுப்படுத்துகின்றார்கள் என தெரிவித்தார். இலங்கை தமிழ் இந்துக்களுக்கு நீதி கோரி டில்லியில் இந்து அமைப்புகள் நேற்று முன்தினம் போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்துள்ளன. ஆலயங்கள் இடித்தளிக்கப்படுவது மற்றும் இந்துக்களுக்கு தீங்கு இழைக்கப்படுவது ஒரு கலாச்சார இனப்படுகொலை எனவும் இந்து அமைப்புகளால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் கட்டுமான பணிகள் மற்றும் வளர்ச்சி பணிகள் என்ற பெயரில் பழங்கால கோயில்கள் அரசாங்கத்தால் தொடர்ந்தும் இடித்தளிக்கப்பட்டு வருகின்றன. பழங்கால வரலாற்று மற்றும் சமய முக்கியத்துவம் வாய்ந்த இந்து கோயில்களை இடித்து அழிப்பதன் மூலம் இந்து தமிழ் சமூகத்தின் கலாச்சார இனப்படுகொலையை இலங்கை அரசாங்கம் செய்து வருவதாக தெரிகின்றது. இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்தியாவிற்கு விஜயம் செய்ய தீர்மானித்துள்ள நிலையில் உலகெங்கிலும் உள்ள இந்து அமைப்புகள் மத்தியில் இந்த விடயம் தொடர்பில் கடும் கோபம் ஏற்பட்டுள்ளது. அரசாங்கம் தொல்லியல் ஆய்வு வளர்ச்சி மற்றும் உற்பத்தி பணிகள் என்ற பெயரில் கோவில்களின் தோற்றத்தை அழித்து அவற்றை இடிப்பது சகித்து கொள்ள முடியாத குற்றமாக கருதப்படுகின்றது. இந்து போராட்டக் குழுவின் சர்வதேச தலைவர் ஸ்ரீ அருண் உபாத்யாய் இது இந்துக்களுக்கும் இந்தியாவுக்கும் எதிரான தீங்கிழைக்கும் செயல் என்று வன்மையாக கண்டித்துள்ளார். இந்திய அரசாங்கம் இந்த பிரச்சனையை உணர்ந்து இந்தியா செல்ல இருக்கும் இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கடுமையாக ஆட்சேபிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாலர் பாடசாலைக்கு சென்று கொண்டிருந்த இளம் ஆசிரியையொருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். பேராதனை ஹொப்பேகடுவ கினிகேன பிரதேசத்தில் வீதியொன்றில் வைத்து குறித்த இருபத்தி ஐந்து வயதுடைய ஆசிரியர் கொல்லப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
முருதலாவ பகுதியைச் சேர்ந்த அஞ்சலி சாபா என்ற பெண்ணே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். பாலர் பாடசாலையினால் ஏற்பாடு செய்யப்பட்ட புத்தாண்டு கொண்டாட்டத்தில் பங்கு பெற்று சென்றபோதே அவர் படுகொலை செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபர்கள் குறித்த தகவல்கள் எதுவும் இதுவரை வெளியாகாத நிலையில் சடலம் இலுத்தென்ன வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. திருகோணமலை மாவட்டம் கந்தளாய் அக்கோபுர பகுதியில் தொடருந்து தடம் புரண்டதில் பதினேழு பேர் படுகாயமடைந்துள்ளனர். இந்த சம்பவம் இன்று பதிவாகியுள்ளது. கல்லோயாவில் இருந்து திருகோணமலை நோக்கி வந்து கொண்டிருந்த தொடருந்து கித்துள் உதுவ பகுதியில் தடம் புரண்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இவ்விபத்தில் காயமடைந்த பதினேழு பேரும் கந்தளாய் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதில் மூன்று ஆண்களும் ஒரு சிறுவனும் அடங்குவதாக வைத்தியசாலையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். விபத்து தொடர்பிலான விசாரணைகளை அக்கோபுர போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. lanka ஐஓசிக்கு சொந்தமான இருபத்தி ஆறு எரிபொருள் நிலையங்களுக்கான எரிபொருள் விநியோகம் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை lanka ஐஓசி நிறுவனம் தெரிவித்துள்ளது. கியூஆர் ஒதுக்கீட்டை தொடர்ந்து கடைபிடிக்காத எரிபொருள் நிலையங்களுக்கு எதிராகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கியூஆர் ஒதுக்கீட்டை தொடர்ந்து கடைபிடிக்காத நாற்பது எரிபொருள் நிலையங்களை இடைநிறுத்த இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மற்றும் பெட்ரோலிய சேமிப்பு முனைய நிறுவனத்தின் அதிகாரிகளுடன் அமைச்சர் கஞ்சன விஜயசேகரன் நடத்திய கலந்துரையாடலில் தீர்மானிக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பான அறிவிப்பு நேற்றைய தினம் வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பாவிற்கு தப்பிச் செல்லும் நோக்கில் இலங்கைக்குள் நுழைந்த தந்தையும் மகனையும் நாடு கடத்த கட்டுநாயக்க விமான நிலைய குடிவரவு திணைக்கள அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். போலியான டொமினிகன் குடிவரவு கடவுச்சீட்டை பயன்படுத்தி இலங்கைக்குள் பிரவேசிக்க முயன்ற ஈராக் இளைஞர் ஒருவரையும் அவரது தந்தையையும் நாடு கடத்தப்பட உள்ளனர். பதினெட்டு வயதான ஈராக் இளைஞர் தனது தந்தையுடன் துபாயிலிருந்து இன்று அதிகாலை ஒன்று பத்து மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். இலங்கைக்குள் பிரவேசிப்பதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்தின் வருகை முனையத்தில் உள்ள குடிவரவு திணைக்கள கர்மபீடத்தில் டொமினிகன் குடிவரவு கடவுச்சீட்டு மற்றும் ஏனைய ஆவணங்களை வழங்கியுள்ளார். இதன்போதே அவர்கள் வழங்கிய கடவுச்சீட்டு போலியானது என தெரிய வந்ததால் அவர்கள் இருவரையும் நாடு கடத்த தீர்மானிக்கப்பட்டது. உத்தரகாண்ட் அடுக்குமாடி வீட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் நான்கு குழந்தைகள் தீயில் கருகி பலியான சோக சம்பவம் நடந்துள்ளது.
உத்தரகாண்ட் மாநிலம் டேராடூன் மாவட்டம் துணி பகுதியில் நான்கு மாடி குடியிருப்பு உள்ளது. அந்த குடியிருப்பில் ராம் ஜோஷி குடும்பத்தினர் வசித்து வந்துள்ளனர். இந்நிலையில் அவரது வீட்டில் ஏற்பட்ட தீ விபத்தால் வீட்டிற்குள் இருந்த நான்கு குழந்தைகள் உட்பட எட்டு பேரும் வீட்டிலிருந்து வெளியே தப்பி வர முடியவில்லை. தகவலறிந்த தீயணைப்பு மீட்பு குழுவினர் தண்ணீரை பீச்சியடித்து தீயை மேலும் பரவாமல் கட்டுப்படுத்தினர். இருந்தாலும் தீயில் கருகிய நிலையில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்த எட்டு பேரையும் மீட்டு அருகில் இருந்த மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அவர்களில் நான்கு குழந்தைகளும் தீயில் கருகி இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் கூறினர். படுகாயமடைந்த நான்கு பேரும் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இது குறித்து போலீஸ் எஸ்எஸ்பி திலீப் சிங் குன்வர் கூறுகையில், ஓய்வு பெற்ற கல்வித்துறை அதிகாரியான ராம் ஜோஷியின் வீட்டில் இரவு நேரத்தில் தீ விபத்து ஏற்பட்டது. வீட்டிற்குள் இருந்து எவரும் வெளியே வர முடியாத நிலை ஏற்பட்டதால் நான்கு குழந்தைகள் பலியாகினர். விபத்துக்கான காரணம் குறித்து விசாரிக்கப்பட்டு வருகின்றது என்றும் கூறினார். இலங்கையின் தென்பகுதியில் தெய்வேந்திர முனையில் உள்ள அடர்ந்த காட்டுப்பகுதியில் சீனா புதியதொரு ராடார் தளத்தை நிறுவ முனைவதான செய்திகள் ஸ்ரீலங்காவின் உளவுத்துறையின் ஆதாரங்களின் அடிப்படையில் வந்துள்ளன. ஆனால் இந்த விடயம் குறித்து இதுவரை ஸ்ரீலங்கா, இந்தியா மற்றும் சீனா ஆகிய நாடுகள் தத்தமது தரப்புகளிலிருந்து எதிர்வினைகளை வெளிப்படுத்தி கொள்ளவில்லை. இந்த செய்தியை இந்த மூன்று நாடுகளும் உறுதிப்படுத்தவும் இல்லை, மறுத்து கொள்ளவும் இல்லை. ஆயினும் ஊடக கசிவுகள் வந்திருக்கின்றன. சீனா தனது அறிவியல் களத்தின் வான்வழி தகவல் ஆய்வு நிறுவனத்தின் மூலம் இந்த ராடார் தளத்தை உருவாக்குவதற்கு முனைப்பு காட்டுவதாகவும், இவ்வாறான ஒரு தளத்தை உருவாக்கி கொண்டால் இந்திய பெருங்கடலில் உள்ள பிரித்தானிய மற்றும் அமெரிக்க இராணுவ தளங்கள் உளவு பார்க்கப்படலாம் என்ற அச்சத்தை பிரித்தானிய ஊடகங்கள் வெளிப்படுத்தியுள்ளன. ஆனால் இவ்வாறான சீனாவின் தளத்தை இலங்கை தீவின் தென்பகுதியில் அமைத்துக் கொள்ள இந்தியா அனுமதிக்கப் போவதில்லை என்பதும் அறியக்கூடிய விடயம்.